நம்ம ஸ்டார் ஃபார்ம், நம்ம ஃபார்ம் வந்து நண்பர்கள் நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் மண் தரையில் முயல் விட்டு வளர்க்குறீங்க, எல்லாமே சேர்த்து விட்டு வளர்க்குறீங்க, இதில் வந்து மண் தரையில் விடும்போது முயலுக்கு நோய் வராதா, இல்லைனா மண்ணில் இருந்து கிருமிகள் எதுவுமே முயலுக்கு அண்டாதா, அதே போல் இதில் குட்டிங்களெல்லாம் எப்படி விடும், எந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் பராமரித்து கொண்டு வரும், அந்த மாதிரி சந்தேகங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து மண் தரையில் விடும்போது நமக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, முயலை பொறுத்தவரை யூரின் வந்து உடனே மண்ணில் வந்து கீழே போயிடும். யூரின் ஸ்மெல்லுங்கிறது பண்ணக்குள்ளே எந்த டைம்லையுமே இருக்காது. சிமெண்ட் தரையில் விட்டிங்கன்னா கண்டிப்பாக யூரின் ஸ்மெல் இருக்கும். மண் தரையில் வந்து யூரின் ஸ்மெல் இருக்காது. நீங்கள் மண் தரையை வந்து இந்த மாதிரி கிளறி விட்டிங்க அப்படின்னா, மண்ணில் வந்து கிளறி விடும்போது மண் வந்து காஞ்சிட்டு இருக்கும்போது யூரின் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி பெஞ்ச யூரின் நாளைக்கு வந்து இருக்காது, அது அப்படியே காஞ்சி போயிடும். அதே போல் மண்ணில் வந்து வேஸ்ட் ஏதாவது அதிகப்படியாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த கம்பை வச்சு கிண்டி எடுத்துடலாம். இந்த மண்ணை கிளறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கை விரல் போல் அந்த பல்லு உள்ள கம்பி உண்டு, இதுக்கு ஸ்பெஷலாகவே இருக்குது மண்ணை கிளறதுக்கு சொல்லி. அந்த கம்பி வாங்கி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் அப்படியே கிளறி விட்டாலே போதும், கண்டிப்பாக மண் வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கும். இதில் பாருங்கள், எந்த வித டஸ்ட்டு எதுவுமே இல்லை. ஸோ இதனாலே மண்ணில் இருந்து எந்த நோயுமே முயலுக்கு வராது. யூரின் ஸ்மெல்லும் பண்ணைக்குள்ளே வராது. எந்த டைம் நீங்கள் வந்தாலும் யூரின் ஸ்மெல் வராது. இதே போல் நீங்கள் வந்து பசுந்தீவனம் வைக்கும்போது இதே போல் ஒரு ட்ரையலை மட்டும் நீங்கள் வச்சு வச்சு எடுத்தால் போதும். முயல் நீங்கள் வந்து ஒரு பத்து முயல் ஒரு கூண்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு ஆண் முயல் ஒரு எட்டு பெட்டை முயல் அந்த மாதிரி நீங்கள் விட்டு வளர்க்கலாம். முயலுக்கு அடர் தீவனம் வைக்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய மண் சட்டி வச்சு அந்த மண் சட்டியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடர் தீவனத்தையும் அழகாக எடுத்துவிடும், மண் படாமல் எடுத்துவிடும். இதே போல் முயல் வந்து பெண் முயல் வந்து குட்டி போடுறதுக்கு நம்ம வந்து பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி செட்டப்பில் பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஒன்றடி நீளம் முக்கால் அடி வீதிங்கிற கணக்கில் பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் பாருங்கள், ஒரு தாய் முயல் இப்போ தான் முடியெல்லாம் அழகாக பிடுங்கி வச்சு குட்டி போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் பாருங்கள். ஸோ நீங்கள் இதே மாதிரி பத்து முயல் வளர்க்குறீங்க அப்படின்னா எட்டு பெட்டை முயல் ரெண்டு ஆண் முயலுக்கு எட்டு பாக்ஸ் இருக்கணும். ரெண்டு செட்டப்பில் வச்சா போதும். அது ரொட்டேஷனில் மாறி மாறி குட்டி போட்டு கொண்டு கூட்டிகிட்டு வந்துடும் வெளியே. இந்த மாதிரி பாக்ஸுக்குள்ளே இருட்டாக இருக்கும்போது அது முடியெல்லாம் பிடுங்கி வச்சு சேஃபான இடத்துல குட்டி போடுற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனால் குட்டிங்களுக்கு பாதிப்பு எதுவுமே இருக்காது. எட்டு குட்டி பத்து குட்டி விட்டால் கூட எல்லா குட்டிங்களுக்கும் பால் கொடுத்து எல்லா குட்டியும் ஆரோக்கியமாக பாதுகாத்து வெளியே கொண்டு வந்துடும். இதில் வந்து கீழே அரடி ஹைட்டில் பாக்ஸை மறைச்சி வச்சிருக்கனால குட்டிங்க வந்து ஃபஸ்ட்டு இருபது நாளைக்கு குட்டிங்க கூட்டை விட்டு வெளியே வராது. ஸோ அது இறை கிடைக்கிற பருவம் வரும்போது இருபது நாள் தாண்டும் போது தான் அந்த குட்டிங்க வெளியே வரும். அது வர குட்டிங்க வந்து தாயிட்டையே தாய்ப்பால்லையே பாதுகாப்பாக அரவணைப்பாக இருக்கும். ஸோ எட்டு முயல் பத்து முயல் இந்த மாதிரி சின்ன லெவலில் வைக்கிறவங்க இந்த மாதிரி ஃபார்ம் செட்டப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் இதில் குட்டிங்க வந்து ஒரு மாதம் ஸ்டேஜ் வெளியே வரும்போது நீங்கள் குட்டிங்களை மட்டும் சேல்ஸ் பண்ணிட்டே இருந்தால் போதும். தாய் முயல் அப்படியே இருக்கும். தாய் முயல் எல்லாம் காரணம் கூட சேல்ஸ் பண்ண மாட்டீங்க. எட்டு பெட்டை முயல் மட்டும் மாறி மாறி குட்டி போட்டுகிட்டே இருக்கும். இந்த குட்டிங்களை மட்டும் சேல்ஸ் பண்ணிட்டே இருந்தால் போதும். உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வருமானமாக இருக்கும். சின்ன சின்ன கை செலவுக்கு தேவைப்படும் போது நீங்கள் முயலுக்குள்ளே வித்துடலாம். நீங்கள் பெரிய முயலை வளர்த்து தான் விற்கணும் அப்படிங்கிறது கிடையாது. குட்டிங்க ஒரு ரெண்டு மாதம் ஸ்டேஜோ இல்லை மூணு மாதம் ஸ்டேஜோ அதுக்கு கீழே இருக்கும்போது நீங்கள் குட்டிங்களை சேல்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு நல்ல லாபகரமான தொழிலாக போய்ட்டுருக்கும். இதே போல் நண்பர்களுக்கு முயல் சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.